போச்சா போனு? போச்சா போச்சா?
என் ஃபோன் இங்க இருக்கு, அது உன் ஃபோனு. ஏங்க வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் இங்கே சமையல் செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு பத்தே நிமிஷம் இருங்க, சமைச்சு எடுத்துட்டு வரேன், சாப்பிடலாம்.
ஐயோ, ஹோட்டலில் ஃப்ரெண்ட்ஸ் கூட வயிறு முட்டை சாப்பிட்டு வந்துட்டோமே. இப்போ சாப்பாடு வேணான்னா பேயாட்டம் ஆடுவாளே. இப்போ என்ன பண்ணலாம்? ஏம்ல உங்கள் அம்மா வீட்டுக்கு அடுத்த வாரம் போகிறேன்னு சொன்னீங்களே, போக வேணாம், இங்கே எனக்கு வேலை அதிகமாக இருக்குது.
என்னது, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக கூடாதா? நீங்க நினைச்சா போன்னு சொல்லுவீங்க, நினைச்சா போக வேணாம்னு சொல்லுவீங்களா? நான் சாப்பாடே செய்ய மாட்டேன், நைட்டெல்லாம் பட்டினி கடை.
ஏ போகாத பிள்ளை, எனக்கு ரொம்ப பசிக்குது பிள்ளை. ஏ போகாத போகாத. ஏ சக்சஸ்.
ஏன் பிருந்தா, நீ டிகிரி முடிச்சிருக்க, உன் புருஷன் படிக்கவே இல்லை, எப்படி கல்யாணம் பண்ண?
என்ன பண்றது, என் தலையெழுத்து எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
சரி, நான் படிக்கல தானே, ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்கள்.
கேளுங்க.
கேளுங்க.
டெல்லி வந்து எந்த ஸ்டேட்டு?
தமிழ்நாடு.
கேள்வியை நல்லா கேளுங்க. டெல்லி வந்து எந்த ஸ்டேட்டு?
அதான் தமிழ்நாடு.
அதான் தமிழ்நாடு.
தமிழ்நாடு வந்து டிஸ்ட்ரிக்கு. இவங்களுக்கு தெரில, சரியான பதிலை நீங்கள் சொல்லுங்கள்.
யோ, உன் கூட பொம்பளை குடும்பம் நடத்த முடியுமா?
ஏய், குடும்ப நடத்தாம தான் மூணு புள்ள பத்தியா?
தேவையில்லாத நீ பேசிட்டு இருக்கியா? டெய்லி என்கிட்ட சண்டை பிடிச்சிட்டே இருக்க நீ.
யார் நானு?
பின்ன நான் சண்டை போடுறேனா?
சண்டை வருது ஒன்னால் தாண்டி, ஒன்னால் தாண்டி சண்டையே வருது.
நான் சண்டை போடுறேனா?
ஏச்சிப்பா, உன்ன மனுஷன் பேசுவானா?
உன்னாலதான் சண்டையே வருது, போயா. யோ, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க நீ. ஏங்க, இதுதான் என் புது ஃப்ரெண்டு.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். உன் பேர் என்னம்மா?
டோரா.
பாத்ரூம் டோரா பெட்ரூம் டோரா? ஏம்ல ஒரு டீ ஒன்று போட்டு கூட.
யோ, உனக்கு டீ போட்டு கொடுக்க தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேனா? போயா.
இந்தாப்ல ஒரு டீ ஒன்று போட்டு கூட.
ஆ சரிங்க மாமா.
ஏங்க ஏங்க நான் போட்டு கொடுக்குறேங்க.
அதான் அவன் போறால, மூடிட்டு உட்காரு. ஏய், என்ன எது சொன்னா எதுக்கு பேசிட்டு இருக்க?
யோ, நீலாம் ஒரு ஆம்பளையா? பொம்பளை போட்டு இப்படி அடிக்கிற?
நீலாம் ஒரு ஆம்பளையா பொம்பளை கிட்ட இப்படி அடி வாங்குற?
ஏங்க என்ன தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
தீபாவளி வருதுல, உனக்கு நகை வாங்கி கொடுக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியாங்க? எத்தனை பவுனுங்க வாங்கி தர போறீங்க? எவ்வளோங்க காசு வச்சிருக்கீங்க?
யோசனை பண்ணுறதுல எது காசு?
ஓ, ரெண்டு பேர் ஜாலியா உட்காந்துருக்கீங்களா? ஜாலியா இதோ வந்து பிரிக்கிறேன்.
ஏம்பல தங்க மாதிரி ஒரு பவுன் ஒரு லட்ச ரூபா வரப்போகுது.
அப்படியே பத்தாயிரம் வித்தா மட்டும் அப்படியே பத்து பவுன்ல வாங்கிட்டு வந்து போட்டுருவேன். கையில எவ்வளவு வச்சிருக்க?
நூறுரூவா இருக்கு புள்ள.
பூ மூட்டு உக்காரு. ஏங்க கடவுள் பொண்ணுங்களை தான் அதிகமா சோதிக்கிறாரு.
இல்லை இல்லை, ஆண்கள் தான் அதிகமாக சோதிக்கிறாரு.
எப்படி?
எப்படி?
பெண்களுக்கு நிறைய சோதனை கொடுப்பாரு, ஆனால் கைவிட மாட்டார். ஆண்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு, கடைசியில் கல்யாணம் பண்ணி வச்சுருவாரு.
தேங்க்ஸ்ங்க.
பிரவீனே, பாம்பு கால் இருக்கா?
இருக்குப்பா.
எப்படி?
கால் இருந்தா தான்ப்பா அது பாம்பு, இல்லைன்னா அது பம்புப்பா.
ஏம்பல ரிமோட் எங்க?
அதான் இங்க இருக்கே.
ஏன் ரிமோட்டை கேட்கல புள்ள, டிவி ரிமோட்டை கேட்டேன்.
ஓ, டிவி ரிமோட்டா?
ஏங்க நேத்திக்கு என் தங்கச்சி கூட எங்கேயோ பைக்ல போனீங்களாமே, கேள்விப்பட்டேன்.
ஏய், நான்லாம் எங்கேயும் போகல, உன்கிட்ட யாரோ தப்பாக சொல்லிருக்காங்க.
அட இதெல்லாம் ஆம்பளைங்க பண்றது சகஜங்க. சொல்லுங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஆமாம்ல, நான் போனேன்தான்.
சரிங்க, அதை விடுங்க, இந்த டீயை குடிங்க.
ம் ம்
டீ எப்படிங்க இருக்கு?
டீ நல்லா இருக்கு, ஆனால் ஏதோ மருந்து வாடை மாதிரி அடிக்குதே.
மருந்து வாட மாதிரி இல்லை, மருந்தே தான் கலக்கியிருக்கேன்.
என்ன சொல்கிற?
ஏன்யா பொம்பளைங்க நாங்க ஒழுக்கமா இருக்கணும், ஆனா ஆம்பளைங்க நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க, அப்படிதானே? சாவு.